Hi friends, வணக்கம் and welcome to Vijay D tech channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் எதிர்பார்த்திருந்த சூப்பரான தெளிவான இன்ஃபர்மேஷன் அப்படின்னே வந்து சொல்லலாம். வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தை பற்றி நம்ம சேனல்லே ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டுலேருந்து மூன்று வீடியோ வந்து போட்டிருக்கோம். அந்த அளவுக்கு வீடியோ வந்து போட்டிருந்தும் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழப்பங்கள் வருது. கமெண்ட் பாக்ஸில் நிறைய பேர் கேள்விகள் வந்து கேட்டுன்னு வரீங்க. கிட்டத்தட்ட இந்த ஃபார்ம் வந்து கொடுக்க ஆரம்பித்து ஒன்றாம் தேதியிலேருந்து இருபது தேதி வந்து ஆயிடுச்சு. இருந்தாலும் நிறைய பேர் வந்து டவுட் இருக்கிறதுனால இப்போ தேர்தல் ஆணையம் வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் அதிகாரிகள் மூலயமா ஒரு சில முக்கியமான திடீர் தீர்ப்புகள்லாம் வந்து வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிஎல்ஓ வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக வந்து இந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறதுக்கு நிறைய ஆஃபீஸர்ஸ், அது மட்டும் இல்லாமல் அசிஸ்டன்ட் ஒர்க்கர்லாம் வந்து போட்டு ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி அவங்களே வந்து பெற்றுன்னு வராங்க. அது சம்மந்தமாகவும் இப்போ இந்த இருபது தேதிக்கு மேலே இந்த ஃபார்மை என்னென்ன இன்ஃபர்மேஷன்லாம் வந்து கேட்டு ஃபில் பண்ணலாம். அதாவது ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பார்ட்டாக வந்து பிரிச்சிருக்காங்க. ஒரு பார்ட்டில் பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய விவரம், ரெண்டாவது பார்ட்டில் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து தீவிர திருத்தத்தின் போது ஏற்பட்ட மாற்றங்கள அவங்களுடைய விவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருக்காங்க. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பார்ட்டில் ஏ பார்ட் பி பார்ட், அதாவது ரெண்டு காலம் வந்து மொத்தம் மூணு காலம் வந்து இந்த ஃபார்ம்லேயே வந்து இருக்குது. இது நிறைய பேருக்கு வந்து குழப்பத்தை உண்டாயிருக்கு. நிறைய பேருக்கு இன்ன வரைக்கும் வந்து ஒரு கேள்வியாகவே வந்து எழுந்துன்னு வருது இந்த வாக்காளர் கணக்கீட்டு படிவம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த அளவுக்கு டவுட்டாக இருக்கிற ஃபார்மை இந்த ஒரு வீடியோ வந்து போதும். புத்தம் புதிய வீடியோ நீங்கள் யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில்அப் சம்மந்தமாக ஆயிரத்தி ஐநூறுலேருந்து இரண்டாயிரம் வீடியோவுக்கு மேலே வந்து வந்துடுச்சு. இந்த ஒரு வீடியோ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து கரெக்டாக ஒரு பிஎல்ஓ கூட வந்து நீங்கள் ஃபில் பண்ண போனதை தவறுன்னு வந்து சொல்ல மாட்டாங்க. அது போல் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக வந்து இன்ஃபர்மேஷனாக வந்து கொடுக்க போகிறோம். நீங்களே வந்து இந்த வீடியோ வந்து பார்த்து முடிக்கும் போது ஒரு ஃபார்மை மேக்ஸிமம் வந்து ஃபில்லப் பண்ணுறதுக்கு ஒன்றரை நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே நீங்களே வந்து ஃபில்லப் பண்ணிக்கலாம். முக்கியமாக இந்த இருபது தேதிக்கு மேலே ஒரு சில இன்ஃபர்மேஷன் கிட்டத்தட்ட ஒன்றாம் தேதியிலேருந்து இருபது தேதி வரைக்கும் நிறைய ப்ராப்ளங்கள் வந்து இந்த ஃபார்ம் சம்மந்தமாக வந்து புகார்கள், அது மட்டும் இல்லாமல் நிறைய தெரியாத இன்ஃபர்மேஷன், பிஎல்ஓக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இன்ஃபர்மேஷன் அப்டேட்டாக போய் சேராத இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து இருந்திருக்கு. இதை ஃபுல்லாக ஒட்டுமொத்தமாக வந்து ஓரம் கட்டிட்டு இப்போ இப்போ நீங்கள் புதுசாக வந்து ஃபார்ம் வாங்கினீங்கன்னா இல்லை ஃபார்ம் வந்து எழுதி ஒன்றும் கொடுக்காத இருந்தீங்கன்னா எது போல் வந்து ஃபில்லப் பண்ணி வந்து கொடுக்கணும் அப்படின்றத பற்றி புத்தம் புதிய தெளிவான வீடியோ வந்து இருக்க போது இந்த ஒரு வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து வருத்தப்படுவீங்க. அதனால் ஃபார்ம் வந்து இன்னும் வந்து கொடுக்காதவங்க, இன்னும் ஒரு சிலவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் வந்து வாங்காதே வந்து இருந்திருப்பாங்க, ஒரு சிலவங்க ஃபார்ம் வராதே வந்து இருக்கும். அவங்களுக்கான தகவலும் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறோம். ஃபார்ம் நீங்கள் வந்து தொலைச்சிட்டு இருந்தாலும் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற இன்ஃபர்மேஷனும் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறோம். அதுபோல் இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தோட form fill up சம்மந்தமாகவும் form fill up சம்மந்தமான வெளியேற்றுகிற நியூஸ் சம்மந்தமாகவும் டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னாக வந்து இந்த வீடியோவில் வந்து பேச போகிறோம். அதனால் தயவு செய்து வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்களே ஈஸியாக ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணிக்கலாம் அப்படின்றத டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த வீடியோக்குள்ளே வந்து போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எஸ்ஐஆர் ஃபார்ம், அதாவது இந்திய தேர்தல் ஆணையத்தோடைய கணக்கீட்டு படிவம். இந்திய தேர்தல் ஆணையம் பொறுத்தளவுக்கு யார் யாரெல்லாம் பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தாங்களோ அவங்களுக்கு வாக்களிக்கிறதுக்கான வாக்குரிமையை வந்து கொடுக்குறாங்க. வாக்காளர் அடையாள அட்டையும் வந்து கொடுக்குறாங்க. அந்த வாக்காளர் அடையாள அட்டை பின்படுத்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் நீங்கள் வாக்கு செலுத்தின்னு வரீங்க. அதுபோல் பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவங்க மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போகிற லிஸ்ட்டில் வந்து வந்துருப்பீங்க. அவங்களுக்கான திருத்த படிவம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒரு சிலவங்க ஒரே டிஸ்ட்ரிக்ட்லேயே இருந்து ஒரே இடத்துல ஒரே வில்லேஜ்லேயே இருந்து பல நாட்களாக வந்து ஓட்டு போட்டுன்னு வந்திருப்பீங்க. ஒரு சிலவங்க அப்பப்போ வந்து ஏதோ ஒரு வேலை வாய்ப்பு சம்மந்தமாகவோ இல்லை உங்களுடைய குடும்ப சூழ்நிலைக்காகவோ வந்து பார்த்தீங்கன்னா இடம் மாற்றம் வந்து செய்வீங்க. அப்போ வேறு டிஸ்ட்ரிக்ட்க்கு வேறு ஏரியாவுக்கு போயிட்டு நீங்கள் புலம்பெயர்த்தா வந்து இருக்கலாம், இல்லை உங்களுடைய குடும்பத்தோடைய சூழ்நிலையில் நீங்கள் மாறுறதா வந்து இருக்கலாம். இது போல் மாறி இருந்ததுன்னா உங்களுடைய வாக்காளர் வாக்காளரத்தோட இடம், தொகுதி இதெல்லாம் வந்து மாறுபடும். இது போல் மாறுபடுற காரணமாக இதை டீட்டெயிலாக வந்து இவர் வந்து இந்த ஊர்லேருந்து மட்டும்தான் வந்து ஓட்டு போடுறாரா இல்லை வேறு ஊர்லேருந்து ஓட்டு போடுறாங்களா? மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாக்காளர் பட்டியலிருந்து ஒரு சிலவங்களுக்கு டபுள் என்ட்ரிலாம் வந்து இருக்குது. ஒரு சிலவங்க வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாலு என்ட்ரி கூட வந்து இருக்குது. இது போல் தேவையில்லாத வாக்காளர்கள், இறந்த வாக்காளர்கள் அப்படின்ற லிஸ்டெல்லாம் வந்து நீக்கிறதுக்காக இந்த கணக்கீட்டு படிவம் முக்கியமானது ஒன்றா வந்து இருக்குது. அதனால தான் இந்த கணக்கீட்டு படிவத்தை பூர்த்தி செய்ய சொல்கிறாங்க அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து தெரிஞ்சுங்க. இந்த கணக்கீட்டு படிவம் பொறுத்தளவுக்கு, இந்த ஃபார்ம் பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஏரியாவில் நீங்கள் இப்போ எந்த தொகுதியில் சட்டமன்ற தொகுதியில் ஓட்டு போட்டுன்னு வரீங்களோ அந்த தொகுதியில் இருக்கிற உங்களுடைய வில்லேஜில் இருக்கிற பிஎல்ஓ அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையர் வந்து ஒருத்தர் இருப்பாங்க, தேர்தல் அதிகாரியாக. உங்கள் ஏரியாவுக்கு ஒரு ஸ்கூல்லையோ இல்லை ஒரு அங்கன்வாடியிலையோ எங்கேயோ ஒரு இடத்துல ஓட்டு போடுவீங்க. அந்த பிளேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் அதிகாரியாக வந்து இருப்பாங்க. அவங்கக்கிட்ட இந்த பிஎல்ஓ ஃபார்ம் வந்து போய் சேரும். அவங்க வந்து உங்களுடைய வீடு தேடி வந்து இருக்கிற அட்ரஸில் வீட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வாக்காளர் இரு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஃபார்ம் வந்து ஃபில்அப் பண்ணி கொடுப்பாங்க. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா வாக்காளருடைய குடும்ப உறுப்பினர்கள் யார்ட்டா இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து ஃபார்மை வந்து கொடுப்பாங்க. அவங்க பூர்த்தி செய்து வந்து கொடுக்க வேண்டும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து அவங்க பிஎல்ஓக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆப் வந்து தேர்தல் அதிகாரிகள் மூலயமா தேர்தல் ஆணையம் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இஎஃப் டிஸ்ட்ரிபியூட்டட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து இருக்குது. அதாவது உங்களுடைய ஃபார்மில் ஒரு பார்கோடு வந்து இருக்கும் உங்களுடைய ஃபோட்டோ பக்கத்தில். அந்த பார்கோடை ஸ்கேன் பண்ணும்போது அவங்க வந்து இஎஃப் டிஸ்ட்ரிபியூட்டட்னா உங்களுக்கு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணும்போது அதை வந்து கிளிக் பண்ணணும். அது வந்து உங்களுக்கு ஃபார்ம் கொடுத்துட்டாங்கன்னு அர்த்தம். மறுபடியும் வந்து கலெக்ட் பண்ணும்போது அந்த ஃபார்மை வந்து மறுபடியும் பார்கோடை ஸ்கேன் பண்ணி கலெக்டட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து வச்சுக்குவாங்க.
இதுதான் வந்து அந்த பிஎல்ஓ அதிகாரிகளுடைய வேலை அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ண வந்து தெரியாது இருக்காங்க. ஒரு சிலவங்க வந்து வயசானவங்க வந்து இருப்பாங்க, அவங்களாம் சுத்தமாக வந்து ஃபில்லப் பண்ண முடியாது. அவங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த ஏரியாவில் மகளிர் அணியில் இருக்கிறவங்க, அது மட்டும் இல்லாமல் தன்னார்வர்களாக வந்து இருக்கிறவங்க, இல்லம் தேடி கல்வியில் வேலை செய்கிறவங்க, அது மட்டும் இல்லாமல் ஒரு சில படித்த தன்னார்வர்களான இளைஞர்கள் மேக்ஸிமம் வந்து இருக்கிறவங்க எல்லாமே வந்து வச்சு இந்த ஃபார்மை வந்து ஃபில்லப் பண்ணின்னு வராங்க. உங்களுக்கு இந்த ஃபார்ம் வாங்கி ஃபில்லப் பண்ண தெரியலனா நீங்கள் நீங்கள் தைரியமாக வந்து பார்த்தீங்கன்னா பிஎல்ஓக்கிட்டே வந்து ஃபில்லப் பண்ண சொல்லி வந்து கேட்கலாம். எல்லா டீட்டெயிலும் அவரே வந்து ஃபில்லப் பண்ணி வந்து கொடுப்பாங்க. இல்லை நீங்களே வந்து ஃபில்லப் பண்ணி வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா அந்த ஃபார்மை எப்படி ஃபில்லப் பண்ணுறது அப்படின்றத டீட்டெயிலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இப்போ டீட்டெயிலாக நான் ஃபஸ்ட்டு வந்து ஒன் பை ஒன்னாக வந்து கடைசி வரைக்கும் டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் லாஸ்ட்டில் இந்த ஃபார்ம் உங்களுக்கு தொலைஞ்சிட்டாவோ இல்லை வந்து நீங்கள் கிழிச்சிட்டாவோ இல்லை ஏதோ ஒரு சேதம் அடைஞ்சிட்டாலோ இந்த ஃபார்மை வந்து திரும்ப வாங்க முடியுமா, இல்லை உங்களுக்கு ஃபார்மே இது வரைக்கும் வந்து வரல, பிஎல்ஓ யாருன்னே வந்து தெரியல அப்படின்னா அதுக்கு என்ன ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் தெள்ள தெளிவாக வந்து சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக தான் வந்து இருக்கும். தயவுசெய்து பொறுமை காத்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ, அதனால் பொறுமையாக இருந்து இந்த வீடியோவை ஒன் பை ஒன்னாக வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபார்மை எப்படி வந்து ஃபில்லப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்ப்போம். இந்த ஃபார்மை பொறுத்த அளவுக்கு இந்திய தேர்தல் ஆணையம் தான் வந்து வழங்குது. அதை தான் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. கீழே ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா name and contact known of B L O அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணி பிஎல்ஓ உங்களுக்கு எந்த பிஎல்ஓ அந்த பிஎல்ஓவோட நேமு, அதுக்கு பக்கத்தில் அவங்களுடைய ரெகுலர் மொபைல் நம்பர், நீங்கள் எப்போ வேணால் கால் பண்ணி டவுட் வந்து கேட்கலாம். கண்டிப்பாக வந்து அந்த பிஎல்ஓ ஆன்சர் பண்ணுவாங்க. அடுத்துக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்மில் வாக்காளரின் பெயர் அப்படின்ற இடத்துல உங்களுடைய பெயர், யார் வந்து ஃபார்மோட உரிமையாளரோ அவங்களுடைய பெயர் வந்து இருக்கும். அதுக்கு பக்கத்தில் வாக்காளர் அடையாள அட்டையோடைய எண், முக்கியமாக உங்களுடைய voter id நம்பர் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் முகவரி வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, உங்களுடைய அட்ரஸ். அதுக்கு பக்கத்தில் வரிசை எண், பாக எண் அப்படின்லாம் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் ஓட்டு போடுற சட்டமன்ற பாராளுமன்ற தொகுதியோட இப்போ ரீசன்ட் நேமை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன மாநிலம் அப்படின்னு வந்து இருக்கும். அதுக்கு பக்கத்தில் தான் நம்ம ஏற்கனவே வந்து சொன்ன பார்கோடு வந்து இருக்கும். அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய புகைப்படம், நீங்கள் voter id அப்ளை பண்ணும்போதோ இல்லை ஏதாவது கரெக்ஷன் பண்ணும்போதோ கொடுத்த புகைப்படம் வந்து இருக்கும். அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காலி பாக்ஸாக தற்போதைய புகைப்படம் அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. அதில் உங்களுடைய பழைய புகைப்படம் வெள்ளை புகைப்படமாவோ இல்லை வந்து ஓல்டான புகைப்படம், சின்ன வயசு ஃபோட்டோவோ ஏதாவது இருந்ததுன்னா புதிய புகைப்படத்தை நீங்கள் அந்த இடத்துல கண்டிப்பாக ஒட்டி கொடுத்தீங்கன்னா அடுத்த அப்டேட்டில் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பார்ட்டாக வந்து ஃபார்மை வந்து ஃபில்லப் பண்ண சொல்லியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு பார்ட்டில் இருக்கிறது தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் வந்து பார்க்குறீங்க. ரெண்டாவது பார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய லைனாக சொல்லின்னு வரும்போதே உங்களுக்கு ரெண்டாவது பார்ட் வீடியோ வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து வரும். இதில் ஃபஸ்ட்டு ஃபார்மில் ஈஸியாக நீங்கள் வந்து ஃபில்லப் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது ஐட்டம் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது வரிகள் வந்து கொடுத்துருக்காங்க. இதை ஈஸியாக நீங்களே வந்து ஃபில்லப் பண்ணிக்கலாம். பிறந்த தேதி பிறந்த தேதி மேக்ஸிமம் வந்து உங்களுடைய ஆதாரில் என்ன டேட் வந்து இருக்குதோ அந்த டேட்டை வந்து கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணிக்கிங்க. அடுத்தது ஆதார் எண் விருப்ப தேர்வு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உங்களுடைய ஆதார் நம்பர் இருந்ததுன்னா நீங்கள் ஆதார் நம்பர் மென்ஷன் பண்ணலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபில்லப் பண்ண தேவையில்லை. விருப்ப தேர்வு ஆப்ஷனல் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. அடுத்தது கைபேசி எண். நீங்கள் உங்களுடைய ஓட்டர் ஐடியிலும் ஆதார் அட்டையிலும் ஒரே மொபைல் நம்பர் லிங்க் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த மொபைல் நம்பரை வந்து கொடுங்க. ரெகுலராக யூஸ் பண்ணுற மொபைல் நம்பரை வந்து கரெக்டாக வந்து கொடுங்க. அடுத்தது தந்தை அல்லது பாதுகாவலரின் பெயர். மேக்ஸிமம் வந்து தந்தை பெயர் வந்து அப்பாவோட பெயர் வந்து எழுதிங்க. அடுத்தது தந்தை அல்லது பாதுகாவலர் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. உங்களுடைய இப்போ ரீசெண்டாக உங்கள் அப்பா இருந்திருந்தார், ஓட்டு போடுறவங்களாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவருடைய வாக்காளர் அடையாள அட்டை எண் வந்து இருந்திருந்தால் நீங்கள் வந்து எழுதலாம். அடுத்தது தாயாரின் பெயர், அம்மாவோட பெயரை வந்து மென்ஷன் பண்ணிங்க. அடுத்தது தாயாரின் வாக்காளர் அடையாள அட்டை இருப்பின் அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. அதில் உங்களுடைய அம்மாவுடைய ரீசன் இப்போ இருக்கிற வாக்காளர் அடையாள அட்டை எண் வந்து எழுதலாம். இந்த வாக்காளர் அடையாள அட்டை உங்கள் அப்பாவதோ இல்லை அம்மாவதோ இருந்தால் வந்து எழுதலாம், இல்லைனா ஐஃபன் போட்டு விட்டுடலாம். ஆனால் மேக்சிமம் உங்களுடைய தந்தை பெயரும் அம்மா பெயரும் வந்து அம்மா பெயரும் அப்பா பெயரும் எழுதுறது ரொம்ப நல்லது. அடுத்தது துணைவியாரின் பெயர் இருப்பின், அதாவது உங்களுக்கு திருமணம் ஆயிருந்ததுன்னா உங்களுக்கு துணைவியார் வந்து இருப்பாங்க. கணவன்னா கணவன் மனைவியோட பெயர் எழுதுங்க. மனைவியாக இருந்தீங்கன்னா கணவனோட பெயர் வந்து எழுதுங்க. அதாவது கணவர் அல்லது மனைவி பெயர். க அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா துணைவியாரின் வாக்காளர் அடையாள அட்டையின் இருப்பின் அப்படின்னு வந்து கேட்டுருவாங்க. இப்போ நீங்கள் திருமணமானவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய துணைவியாருடைய வாக்காளர் அடையாள அட்டையோட இப்போ ரீசன் நம்பர் அதை வந்து கரெக்டாக வந்து எழுதுங்க. அவங்களுடைய ஓட்டர் ஐடியை வந்து எழுதுங்க. இந்த ஏ பார்ட் பொறுத்த அளவுக்கு ஈஸியாக நீங்களே வந்து ஃபில்லப் பண்ணிடலாம். மேக்ஸிமம் இந்த ஏ பார்ட் ஃபில்லப் பண்ணுறதுல இது வரைக்கும் யாருக்கும் எந்த ப்ராப்ளமும் வந்தது மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் எல்லாருக்குமே வந்து ஈஸியாக வந்து ஃபில்லப் பண்ணிடலாம். அடுத்தது இரண்டாவது காலம், அதாவது மேக்ஸிமம் வந்து ஃபஸ்ட்டு காலத்தில் உங்களுடைய டீட்டெயில்ஸ், உங்களுடைய அப்பா அம்மா பெயர், உங்களுடைய துணைவியார் பெயர் வந்து எழுத போகிறீங்க. இந்த ரெண்டாவது பாக்ஸில் ரெண்டு ஐட்டமாக வந்து பிரிச்சிருப்பாங்க. ரெண்டாவது பாக்ஸ்லேயே ரெண்டு பாக்ஸாக வந்து பிரிச்சிருப்பாங்க. ஒரு பாக்ஸில் முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் உள்ள வாக்காளரின் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள். அடுத்தது பாக்ஸில் முந்தைய தீவிர திருத்தத்தின் பெயரில் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர் அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. மேக்ஸிமம் வந்து இந்த ரெண்டு பாக்ஸும் வந்து ஃபில்லப் பண்ணணுமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இந்த ரெண்டு பாக்ஸும் வந்து உங்களால் ஃபில்லப் பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக வந்து ஃபில்லப் பண்ணலாம். இல்லை யாருக்குமே வந்து ஒரு சிலவங்களுக்கு வந்து ஃபில்லப் பண்ண தெரியலனா அப்படியே பிளாங்காக ரெண்டு பாக்ஸையும் வந்து விட்டுடுங்க. உங்களுடைய பிஎல்ஓ கேட்டு ஃபில்லப் பண்ணிக்குவார். மேக்ஸிமம் வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டை ஃபில்லப் பண்ணிடுவீங்க. ரெண்டாவது பார்ட்டில் இந்த ரெண்டு பாக்ஸையும் வந்து உங்களால் ஃபில்லப் பண்ண முடியலன்னா நீங்கள் விட்டுடலாம் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன். இதில் மேக்ஸிமம் நீங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டில் ரெண்டாயிரத்தி அஞ்சில் உங்களுடைய வாக்கு வந்து செலுத்திருந்தீங்க, இல்லை தீவிர திருத்த பட்டியலில் நீங்கள் இடம் பிரிச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸை இந்த ரெண்டாவது பார்ட்டில் ஃபஸ்ட்டு பாக்ஸில் வந்து எழுதணும். இப்போ நான் ஸ்கொயர் போட்டு காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அதில் வந்து எழுதணும். அதில் உங்களுடைய பெயர், இந்த ஃபார்ம் யார் உரிமையாளரோ அவருடைய பெயர், அவருடைய வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் இருப்பின் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதாவது உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண் எண் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் வந்து ஸ்டார்ட் ஆகும். பழைய voter id நம்பர் உங்களுக்கு இருந்ததுன்னா அதை வந்து மென்ஷன் பண்ணலாம், இல்லைன்னா தயவு செய்து வந்து விட்டுடுங்க. அடுத்தது உறவினரின் பெயர், உங்களுடைய அப்பா பெயர் ஏற்கனவே எழுதியிருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த அப்பா பெயரை இதிலே வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்தது உறவு முறை, அப்பாவோட பெயர் தான் மென்ஷன் பண்ணீங்க, அதனால் தந்தை அப்படின்னு வந்து போட்டுக்கோங்க. நீங்கள் எந்த மாவட்டத்தில் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போட்டீங்களோ அந்த மாவட்டத்தோட பெயர், எந்த மாநிலத்தில் வந்து ஓட்டு போட்டீங்களோ அந்த மாநிலத்தோட பெயர். அடுத்தது ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்தில் நீங்கள் எந்த சட்டமன்ற தொகுதியில் இருந்தீங்களோ அந்த சட்டமன்ற தொகுதியோட பெயர். அதுக்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்தில் நீங்கள் எந்த சட்டமன்ற தொகுதியில் ஓட்டு போட்டிருந்தீங்களோ அந்த சட்டமன்ற தொகுதியோட எண் மென்ஷன் பண்ணணும். அடுத்தது பாக எண், வரிசை எண். மேக்ஸிமம் இந்த ஃபஸ்ட்டு காலத்தில் நீங்கள் உங்களுடைய பெயர் எழுதிருவீங்க, உங்களுடைய அப்பா பெயர் எழுதிருவீங்க, அவர் என்ன உறவு முறை தந்தை அப்படின்றத எழுதிருவீங்க, மாவட்டம் எழுதிருவீங்க, மாநிலம் எழுதிருவீங்க. உங்களுக்கு என்ன வந்து தெரியாத மேக்ஸிமம் இருக்க வாய்ப்பு இருக்குன்னா சட்டமன்ற தொகுதி, சட்டமன்ற தொகுதியோட எண், உங்களுடைய பாக எண், வரிசை எண் வந்து தெரியாது. இதையெல்லாம் நீங்கள் பிளாங்காகவே விட்டுடுங்க. பிஎல்ஓ வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்தோடைய ஓட்டர் லிஸ்ட்டு வந்து வச்சுருப்பாங்க, அதில் பார்த்து அவங்களே வந்து ஃபில்லப் பண்ணிக்குவாங்க. இது வந்து நீங்கள் அதாவது ஃபார்ம் வச்சுருக்கிறவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போட்டுருந்தீங்கன்னா மட்டும் இந்த இடத்த வந்து ஃபில்லப் பண்ணணும். ஒருவேளை நீங்கள் புதிய ஓட்டராக வந்து இருந்திருந்தால் ஒரு அஞ்சு வருஷம் இல்லை பத்து வருஷமாக வந்து ஓட்டு போடுறீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுலையோ இல்லை ரெண்டாயிரத்தி ஐந்துலையோ தீவிர பட்டியலில் வந்திருக்க மாட்டீங்க, நீங்கள் ஓட்டும் வந்து போட்டிருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு மட்டும்தான் இந்த ரெண்டாவது பார்ட்டில் ரெண்டாவது பாக்ஸ். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் வந்து பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா, முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் அடையாள அட்டை உள்ள வாக்காளர்களின் உறவினர் பெயர் அப்படின்னு வந்து கேட்டிருப்பாங்க. இந்த உறவினர் பெயரில் தான் மேக்ஸிமம் நிறைய பேருக்கு டவுட் வந்து வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உறவினர் பெயர் என்னும்போது மேக்ஸிமம் உங்களுடைய தாய் அல்லது தந்தை இவங்களுடைய பெயரை வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஒரு சிலவங்க என்ன சொல்கிறாங்கன்னா உங்களுடைய கணவன் மனைவியோட நேம் கூட வந்து மென்ஷன் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம கூட ஏற்கனவே வீடியோவில் வந்து சொல்லியிருந்தோம். ஆனால் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்ட ஒரு சிலவங்க கேட்கும்போது நீங்கள் உறவினர் பெயர் அப்படின்னும் போது உங்களுடைய திருமணமான மனைவி உங்களுடைய பூத்திலே ரொம்ப நாட்களாக வந்து ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா அவங்களுடைய மென்ஷன் பண்ணலாம். ஆனால் முக்கியமாக தந்தை பெயரோ இல்லை தாய் பெயரோ வந்து மென்ஷன் பண்ணுங்கள், அவங்களுடைய டீட்டெயில்ஸை வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அவங்க வந்து கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போட்டிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயும் எங்கள் தந்தை பேர் தாய் தாய் வந்து ஓட்டு போட்டதாக எனக்கு தெரியலனா கண்டிப்பாக வந்து பிளாங்காக விட்டுடுங்க. நீங்கள் மேலே இருக்கிற ஃபஸ்ட்டு சொன்ன ஏ பார்ட்டு, அதாவது ஃபஸ்ட்டு பார்ட் பாக்ஸ் மட்டும் ஃபில்லப் பண்ணால் போதும். இல்லை நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போடல, நான் உறவினர் பெயரோட ஃபார்ம் வந்து ஃபில்லப் பண்ணுறேன் அப்படின்னா உங்களுடைய உறவினர் பெயர் மேக்ஸிமம் அப்பாவோட பெயர் மட்டும் எழுதுங்க. உறவினர் பெயரில் உங்களுடைய தந்தை பெயரை எழுதுங்க. அப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு போடும்போது உங்களுடைய அப்பா தந்தை வந்து voter id வந்து வச்சுருப்பார். அதை பழைய voter id நம்பரை வந்து அடுத்தது வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் இருப்பின் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அந்த இடத்துல மென்ஷன் பண்ணுங்கள். இல்லை voter id இல்லைன்னா நீங்கள் வந்து விட்டுடலாம். அடுத்தது உறவினர் பெயர், தந்தையின் அப்பா பெயர், உங்களுடைய தாத்தா பெயர் வந்து எழுதணும். இப்போ தந்தை பெயர் மேலே போட்டிருந்தீங்கன்னா உங்களுடைய தாத்தா பெயர் உறவினர் பெயரில் வந்து எழுதணும். தந்தையின் அப்பா பெயர்னு குறிப்பிட்டிருக்காங்க பார்த்தீங்களா அதில். அடுத்தது உறவு முறை, உங்கள் அப்பாவுக்கு நீங்கள் உறவினர் பெயர்னு போட்ட இடத்துல யார் வந்து சொந்தம் என்னவா வந்து வேணும்னா உங்களுக்கு தாத்தாவாக இருந்தால் உங்கள் அப்பாவுக்கு தந்தையாக வந்து இருப்பார். அதனால் அவங்கள தந்தைன்னு போட்டுங்க. அதே போல் மாவட்டம், மாநிலம் இது ரெண்டுத்தையும் வந்து ஃபில்லப் பண்ணிங்கன்னா வந்து போதும். சட்டமன்ற தொகுதி வரிசை எண், பாக எண் தெரியலனா நீங்கள் கண்டிப்பாக வந்து விட்டுடலாம். கீழேயே ஏரோ மார்க்கில் வந்து போட்டிருக்கும். ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டியலில் தங்களது பெயர் இல்லாமல் தங்களது தந்தை பெயர் இருந்தால் இந்த பகுதியை நிரப்ப வேண்டும் அப்படின்றத குறிப்பாக வந்து சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டில் நீங்கள் ஓட்டு போடலாம், உங்கள் அப்பா வந்து கம்பல்சரியாக ஓட்டு போட்டிருப்பாரு, அவரோட பெயர் இருந்தால் மட்டும் எழுதுங்க. இல்லை ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருந்திருப்பார், ஓட்டு போட்டாரா இல்லையான்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியலனா தயவு செய்து வந்து விட்டுடுங்க. ஃபஸ்ட்டு பார்ட்டை மட்டும் வந்து ஃபில்லப் பண்ணுங்கள் போதும். மீதி எந்த டீட்டெயில்ஸாக இருந்தாலும் பிஎல்ஓவே வந்து பார்த்துக்குவாங்க. என்னால் முடியல, ஃபார்ம் பண்ண ஃபில்லப் பண்ண முடியல, எனக்கு தெரியல அப்படின்றத பிஎல்ஓட்ட வந்து சொல்லுங்கள். அவங்களே தன்னார்வலர் போட்டு வந்து ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்க கேட்குற ப்ரூஃபை மட்டும் வந்து கொடுத்தீங்கன்னா அவங்களே வந்து ஃபில்லப் பண்ணி உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அடுத்தது கீழே வந்து பார்த்தீங்கன்னா கையொப்பம் அல்லது கைரேகை வந்து வைக்கலாம். அதில் என்ன மென்ஷன் பண்ணியிருப்பாங்கன்னா வாக்காளர் அல்லது வேறு எந்த வயது வந்த குடும்ப உறுப்பினர், அதாவது பதினெட்டு வயதுக்கு மேலே இருக்கிற குடும்ப உறுப்பினர் இல்லது வாக்காளர் அந்த ஓட்டர் லிஸ்ட்டோட உரிமையாளர், அவங்க வந்து கையொப்பம் போட்டு மென்ஷன் பண்ணி பிஎல்ஓட்டை வந்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் வந்தவங்க இதை ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொடுத்துடலாம். பிஎல்ஓட்டே வந்து ஃபில்லப் பண்ணி கேட்கலாம், அவங்களே வந்து சப்மிட் பண்ணிக்கலாம். ஒரு சிலவங்களுக்கு இன்ன வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருபது தேதி வந்து ஆயிடுச்சு, ஃபார்மே வந்து வராது இருக்குது. ஒரு சிலவங்க வாங்கின ஃபார்மை வந்து எந்த இடத்துல வச்சேன் அப்படின்றது தெரியாத வந்து தொலைச்சிட்டு வந்திருக்கலாம். ஒரு சிலவங்களுக்கு வந்து ஃபார்ம் வந்து கிழிச்சிட்டு இருக்கலாம். இது போல் வந்து இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பிஎல்ஓ ஒரு சிலவங்க ரெண்டு ஃபார்மும் வந்து வாக்காளர்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. ஒரு சிலவங்க ஒரு ஃபார்ம் தான் வந்து கொடுக்குறாங்க. ஒரு சிலவங்க ரெண்டு ஃபார்மும் வந்து கொடுத்துட்டு ஃபில்லப் பண்ணிவிட்டு வாங்கும்போது ஒரு ஃபார்மை வந்து அவங்க வந்து வச்சுக்கிறாங்க, ஒரு ஃபார்மை நம்மக்கிட்ட வந்து கொடுத்துட்றாங்க. ஒரு ஒரு பிஎல்ஓ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபார்மும் அவங்களே வந்து வாங்கிக்கிறாங்க. இது போல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் வாங்குறதுல கொடுக்குறதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ப்ராப்ளம் வந்து இருக்குது. மேக்ஸிமம் இந்த பிஎல்ஓ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எதை வாழ்ந்து ஃபாலோ பண்ணால் ஃபார்ம் வந்து கொடுக்கும்போது குடும்ப உறுப்பினர்கிட்ட தான் வந்து கொடுக்கணும். கம்பல்சரியாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபார்மும் வந்து கொடுத்துடணும். ரெண்டு ஃபார்மும் வந்து கொடுத்துட்டு அவங்கள வந்து ஃபில்லப் பண்ண சொல்லி ஒரு ஃபார்ம் அவங்களே வந்து எடுத்துக்கணும், ஒரு ஃபார்ம் வந்து பிஎல்ஓ சைன் பண்ணி வாக்காளர்கிட்டே வந்து கொடுத்துடணும். இதுதான் வந்து ப்ராசஸ் அப்படின்ற மாதிரி பிஎல்ஓ நமக்கு தெரிஞ்ச தகவல் படி கொடுத்துருக்காங்க. இது மேக்ஸிமம் வந்து உங்கள் ஏரியாவில் நடக்குதா இல்லையான்றத கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்ம் இல்லை இல்லை வரவே இல்லை அப்படின்னா உங்களுடைய பிஎல்ஓ யார் அப்படின்றத ஆன்லைனில் ஈஸியாக வந்து செக் பண்ணலாம். அதை செக் பண்ணி அந்த பிஎல்ஓ வந்து மொபைல் நம்பரை எடுத்து காண்டாக்ட் பண்ணி வந்து கேட்கலாம். அடுத்தது உங்களுடைய ஃபார்ம் நீங்கள் வாங்கினீங்க தொலைஞ்சிருச்சுன்னா டேரெக்டாக பிஎல்ஓகிட்டே வந்து போயிட்டு எனக்கு இது மாதிரி ஃபார்ம் நான் வாங்கியிருந்தேன் தொலைஞ்சிருச்சு, என்ன ப்ராசஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய தாலுகா ஆஃபீஸுக்கு நீங்களே வந்து டைரெக்டாக போய் கூட வந்து கேட்கலாம். இல்லை பிஎல்ஓட ரெக்கமெண்டேஷனோட வந்து போயிட்டு எனக்கு இது மாதிரி ஃபார்ம் வந்து கொடுத்தாங்க தொலைஞ்சிடுச்சு அப்படின்றத சொன்னீங்கன்னா அவங்க வந்து புதிய பிரிண்ட் வந்து ஒன்று போட்டு கொடுப்பாங்க. அதை வச்சு நீங்கள் வந்து ஃபார்ம் வாங்கிக்கலாம். மேக்ஸிமம் வந்து ஃபார்ம் வந்து ஒரு ஃபார்ம் கொடுக்குறவங்க ஜெராக்ஸ் காப்பி எடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்றத நம்மளுடைய தகவல் படி வந்து சொல்கிறேன். மேலும் வந்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்து இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறதை பற்றி சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. நாங்கள் ரெடியாக வந்து இருக்கிறோம் ரிப்ளை பண்ணுறதுக்கு. நிறைய தன்னார்வலர்கள் இந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணுறதுக்கு தயாராக வந்து இருக்கிறாங்க. தயவுசெய்து இளைஞர்கள் இந்த ஃபார்மை வந்து ஃபில் பண்ண தெரிஞ்சவர்கள் உங்களுடைய கிராமத்தில் இருக்கிற எல்லாரோட வயசானவங்களுக்கு எல்லாமே வந்து நீங்களே ஃபில்அப் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். இது வந்து உங்களுடைய உரிமை. வாக்குன்றது வந்து பார்த்திங்கன்னா அதோட அர்த்தத்தை பல முறையில் வந்து நம்ம சொல்லலாம். நம்மளுடைய வாக்குரிமைன்றது நம்மளுடைய உரிமை. அதனால் கண்டிப்பாக இந்த தீவிர திருத்த பட்டியலை ஃபில் பண்ணி வந்து கொடுங்க. உங்களால் ஃபில் பண்ண முடியலன்னா மேக்ஸிமம் வந்து யாருக்காவது தெரிஞ்சிருந்தால் அவங்கள ஃபில் பண்ண சொல்லுங்கள். இல்லை பிஎல்ஓ பிஎல்ஓ அசிஸ்டன்ட் இப்போ நிறைய பேர் வந்து ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறதுக்கே வந்து போட்டிருக்காங்க கவர்மெண்ட் சைட்லேருந்து, அவங்களே வந்து ஃபில்அப் பண்ணி உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தை பற்றி இப்போ ரீசனாக வந்துக்கிற அப்டேட், அது மட்டும் இல்லாமல் ஃபார்மை வந்து எந்த அளவுக்கு வந்து ஃபில்அப் பண்ணலாம் ஈஸியாக அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத வந்து பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், குடும்ப உறுப்பினர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய ஊர் குரூப்பு, மேக்ஸிமம் வாட்ஸ்அப் குரூப்லாம் வந்து ஒரு ஒரு ஊருக்கும் வந்து வச்சுருப்பீங்க. அந்த ஊர் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுங்கள், பிஎல்ஓட்ட வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் வந்து ஃபார்ம் வராதவங்க உங்களுடைய தாலுகா ஆஃபீஸில் வந்து போயிட்டு கேளுங்க, பிஎல்ஓ வந்து கான்டாக்ட் பண்ணி கேளுங்க அப்படின்றத நான் தெளிவாக வந்து குறிப்பிட்டிருக்கேன். மேலும் இந்த ஃபார்மை வந்து ஆன்லைனில் ஃபில்அப் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. கூடிய விரைவில் அதுக்கான வீடியோ வந்து நான் போட வந்து தயாராக இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக இன்னொரு இன்ஃபர்மேஷன் நாளைக்கு வீடியோவில் வந்து மென்ஷன் பண்ணுறேன். அது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஃபார்ம் சம்மந்தமானது தான் அப்படின்றத தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். மேலும் இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. நாங்கள் உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணுறதுக்கு தயாராக வந்து இருக்கிறோம் அப்படின்றத தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். மேலும் இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பயனுள்ள தகவலாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.